1960களில் இந்த keerai சாப்பிட வேண்டியதுடைய முக்கியத்துவத்தை குழந்தைகள் புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு கார்ட்டூன் சார்ந்த படங்களை அரசே தயாரித்து வெளிவிட்ட ஒரு கதையும் நீங்கள் கேட்க முடியும். பச்சை பட்டாணியும் ஸ்பினாச்சும் இன்றைக்கு அமெரிக்கர்களுடைய உணவில் தினசரி தவறாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? இந்த பசலைக்கீரையில் இருக்கக்கூடிய vitamin A, vitamin C, vitamin B6, magnesium, எல்லாத்துக்கும் மேலே கால்சியம் அண்டு பொட்டாசியம் சார்ந்த சத்துக்கள் தான். ஏன்னா இன்றைக்கு நிறைய இடங்களில் நாம் பார்க்கும்போது சத்து குறைபாடுகள் தான் நோய்களுடைய அடிப்படையாக இருக்கிறத பார்க்குறோம். அப்போ சத்து குறைபாடுகளை நாம் சீராக்கி உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் செய்ய வேண்டிய முயற்சி, முழுமையான முயற்சி என்ன தெரியுமா? உணவில் ஒரு கவனம் எடுப்பது தான். குறிப்பாக வாரம் ஒரு முறையாவது பசலைக்கீரை நாம் சாப்பிட வேண்டும். உடலுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடுங்கிறது இன்றைக்கு குழந்தைகள், பெரியவர்கள் அனைவருக்குமே பாதிப்பு உண்டாக்குறத பார்க்குறோம். வாரத்துக்கு ஒரு முறையாவது தொற்றுக்காக ஒரு மருந்தையோ, அடிக்கடி ஏற்படுகின்ற வலிகளுக்காக ஒரு மருந்தையோ, காய்ச்சலுக்காக ஒரு மருந்தையோ நிறைய பேர் எடுத்துக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தொற்றுக்களை மற்றதை மாற்றுவதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சி அப்படின்னு வரும்போது, உணவாக எடுக்க வேண்டிய முயற்சின்னு வரும்போது நமக்கு உறுதுணையாக உதவி செய்யக்கூடிய ஒரு சிறந்த மருந்து தான் பசலைக்கீரை.